இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எரேமியா முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் திருவசனம். என் மக்கள் எனது வள்ளன்மையால் நிறைவு பெறுவர் என்கிறார் ஆண்டவர். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய வசனத்தில் ஒரு அருமையான வார்த்தை உள்ளது, வள்ளன்மை. வள்ளன்மை என்றால் என்ன? கொடை குணம், கொடை பண்பு. நாம் அனைவரும் பல மரங்களை பார்த்திருப்போம். எந்த மரமுமே தனது கனிகளை தானே உண்பதில்லை. அதேபோல் நதியையும் பார்த்திருப்போம். நதியும் தனது நீரை தானே குடிப்பதும் இல்லை. நாமும் நாம் சேர்த்த செல்வத்தை, படிப்பை நாமே வைத்துக் கொள்ளாமல் பிறருக்கும் கொடுக்க வேண்டும், கற்றுக் கொடுக்க வேண்டும். அது மிகவும் சிறந்த பண்பு. இந்த சிறந்த மேலான பண்புடையவர் ஒருவரை நாம் நன்கு அறிவோம். அவர்தான் நம் இயேசு கிறிஸ்து. தனது உயிரை கூட அவர் தனக்கென வைத்துக் கொள்ளாதவர். நமக்காக நாம் வாழ்வடைய, நாம் மீட்கப்பட ஈந்தார் தம் உயிரையும். அதே போல நானும் உயிரை கொடுக்க வேண்டுமா என்று கேட்கிறீர்களா? உயிரை கொடுக்க சொல்லவில்லை என் நண்பனே, தோழியே. நம்மால் முடிந்த உதவிகளை பணமாக, பொருளாக, நல் வார்த்தைகளாக, படிப்பிற்கு உதவியாக, திருமணத்திற்கு உதவியாக, ஆறுதலான வார்த்தைகளால் பிறருடன் நாம் பேசலாம். அவர்களை தோளை தட்டி கொடுத்து தேற்றலாம். அவர்கள் சோகத்தில், அழுகையில் நாம் பங்கு பெறலாம். இதன் மூலம், இவையெல்லாம் நாம் செய்வதன் மூலம் அதை காணும் நம் ஆண்டவராகிய இயேசுவும் இன்னும் அதிகமாய் உங்களை ஆசிர்வதிப்பார், உயர்த்துவார். இன்றைய திருவசனம் இயேசுவின் வள்ளன்மையை பற்றித்தான் கூறுகிறது. என் மக்கள் எனது வள்ளன்மையால் நிறைவு பெறுவர் என்கிறார் ஆண்டவர். அவருடைய மக்கள் நாம் அனைவரும் அவருடைய வள்ளன்மை என்னும் குணத்தால் நன்றாக இருக்கின்றோம் என்று. அதேபோல் நாமும் நமக்கு உண்டானவற்றைக் கொண்டு பிறருக்கு, இல்லாதவர்களுக்கு உதவ வேண்டும். என் மக்கள் என்றால் யார்? நீங்களும் நானும் தான். உங்களைத்தான் நிறைவாக ஆசிர்வதித்திருக்கின்றார் நம் தேவன். நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதுவே உங்களுக்கு திரும்ப வரும்.
இருப்பதை எல்லாம் நான் கொடுத்துவிட்டால் எனக்கு இருக்காதே என்று எண்ணுகிறீர்களா? அப்படி இல்லை நண்பர்களே. கொடையே கொள்ளாது குவிக்காது என்பார்கள். பிறருக்கு கொடுத்தால் அது உங்கள் செல்வத்தை குறைக்காது. ஏதாவது ஒரு வழியில் அதை பெருக்கமடையத்தான் செய்யும். சோதித்துப் பாருங்களேன். கொடுக்கின்ற பண்பு இல்லாமல் நாம் வாழ்ந்தால் நம்முள் இயேசுவின் உயிர் இல்லை என்பதுதான் பொருள். நீங்கள் கொடுப்பதை வாங்குகின்றவர்கள் அவர்களுடைய கண்களுக்கு முன்பாக நீங்கள் ஒரு தெய்வம் போல் தெரிவீர்கள். தெய்வமாகிய இயேசு மட்டும் உங்களுக்கு நன்மைகள் பல செய்ய வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுகிறீர்களே, உங்களை ஆசிர்வதிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களே, அதே போல்தான் உங்களிடம் இருப்பதைக் கொண்டு இல்லாதவர்களுக்கு நீங்களும் செய்ய வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். நான் உனக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நீ விரும்புகின்றாயோ அதையே நீ மற்றவர்களுக்கும் செய் என்று உங்களிடம் என்று கூறுகிறார். இல்லாதவர்களுக்கு செய்வதன் மூலம் இருப்பதையெல்லாம் நீங்கள் பெருக்கமடைய செய்து கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றிலிருந்து துவங்கலாமா? இயேசுவே, உமது ஜனங்களாகிய எங்களை உமது நன்மைகளால் திருப்தியாக்கும். அதே பண்பை நாங்களும் பிரதிபலிக்க கிறிஸ்து அவன் கிறிஸ்து அவளாக வள்ளன்மை குணம் கொண்டவர்களாக நாங்களும் வாழ, மற்றவர்களை வாழ வைக்க, இல்லாதவர்களின் வாழ்வில் ஒளியேற்ற, கல்வி கொடுக்க, பொருள் கொடுக்க, உணவு கொடுக்க எங்களுக்கு இரக்கமுள்ள மனதை தாரும் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.